பழிவாழ்க்கையின் பயம். ஒரு பழமையான கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் சிவா மற்றும் கோபி வாழ்ந்து வந்தனர். அவர்கள் சிறந்த நண்பர்கள். ஆனால் கோபி எப்போதும் பழிவாங்கும் எண்ணத்துடன் இருப்பான். யார் என்னை தவறாக நடத்துகிறார்களோ அவர்கள் மீது பழிவாங்க வேண்டும் என்று அவன் நினைப்பான். ஒரு நாள் கோபி மற்றும் சிவா ஒரு காட்டில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். வழியில் கோபி ஒரு பெரிய கல்லில் தடுமாறி விழுந்தான். ஆனால் சிவா அவனை உடனே கைப்பிடித்து எழுப்பினான். அவள் உதவியால் எழுந்த கோபி அருகிலிருந்த ஒரு மரத்திலே, இன்று என் நண்பன் எனக்கு உதவினான் என்று எழுதினான். சிவா இதை பார்த்து, ஏன் அதை எழுதுகிறாய் என்று கேட்டான். அதற்கு கோபி சிரித்துப் பார்த்து, நல்ல விஷயங்களை மரத்தில் எழுத வேண்டும், அவை என்றும் நீடிக்க வேண்டும் என்றான். கொஞ்சம் நேரம் கழித்து கோபி மற்றும் சிவா ஒரு சிறிய ஏரியின் அருகில் வந்தனர். திடீரென்று கோபி தவறி விழுந்தான். ஆனால் சிவா மீண்டும் அவனை காப்பாற்றினான். இந்த முறை கோபி அந்த இடத்தில் உள்ள மணலில், இன்று என் நண்பன் மீண்டும் என்னை காப்பாற்றினார் என்று எழுதியான். சிவா, முதலில் மரத்தில் எழுதினாய், இப்போது மணலில் எழுதுகிறாய், ஏன் என்று கேட்டான். கோபி சிரித்துக்கொண்டு, நல்ல விஷயங்களை மரத்தில் எழுத வேண்டும், அவை நிலைக்க வேண்டும். ஆனால் மோசமான அனுபவங்களை மணலில் எழுத வேண்டும், அவை விரைவாக மறைந்துவிட வேண்டும். பழிவாங்கும் எண்ணம் நம்மை அழிக்கலாம், மன்னிக்க வேண்டும், மறக்க வேண்டும் என்றான். கதை நற்சிந்தனை. நம்முடைய நல்ல அனுபவங்களை நீண்ட காலம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்மை தவறாக நடத்துபவர்களை மன்னிக்க வேண்டும். பழிவாங்கும் எண்ணம் நம்மை அழிக்கக்கூடியது. ஆனால் மன்னிப்பு நம்மை மகிழ்வானவர்களாக மாற்றும்.